புதுச்சேரியில் பி மற்றும் சி பிரிவு பணிகளுக்கான வயது வரம்பை 3 ஆண்டு உயர்த்த வேண்டும் என நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக அதிகாரிகள் குழு ஒன்றை டெல்லி அனுப்பி நடுவண் அரசுடன் பேச்சு நடத்தி வயது வரம்பு உயர்வை வென்றெடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் ஆசிரியர்கள், இளநிலை பொறியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு 1000க்கும் மேற்பட்டோரை தேர்வு செய்வதற்கான அறிவிக்கைகளை அம்மாநில அரசு வெளியிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து பணியிடங்களுக்கும் அதிகபட்ச வயதாக 30 ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 3 ஆண்டுகளும், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு 5 ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் ஆள்தேர்வு நடத்தப்படும் வரலாற்றை வைத்து பார்க்கும்போது அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள வயது வரம்பு தளர்வு போதுமானதல்ல. இது லட்சக்கணக்கான இளைஞர்களை பாதிக்கும். தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இருப்பதைப் போன்று புதுச்சேரியில் பணியாளர் தேர்வாணையம் இல்லை. அதனால் அம்மாநிலத்தில் தொடர்ச்சியாக ஆள் தேர்வு நடைபெறுவதில்லை. பல நேரங்களில் ஒரு பணிக்கு ஆள் தேர்வு செய்ய 25-30 ஆண்டுகள் கூட ஆவதுண்டு. எடுத்துக்காட்டாக பொதுப்பணித்துறையில் சிவில் பிரிவு இளநிலை பொறியாளர் பணிக்கு 37 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் ஆள் தேர்வு நடைபெறுகிறது. ஒட்டுமொத்தமாக அறிவிக்கப்பட்டுள்ள 15 வகை பணிகளில் 7 வகையான பணிகளுக்கு இப்போதுதான் முதல் முறையாக நேரடியாக ஆள் தேர்வு நடைபெற உள்ளது. இவ்வளவு அதிக கால இடைவெளியில் ஆள் தேர்வு நடைபெறும்போது அதற்கேற்ற வகையில் வயது வரம்பை நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய நடுவண் அரசும் புதுச்சேரி மாநில அரசும் தவறிவிட்டன. பொதுப்பணித்துறை சிவில் பிரிவு இளநிலை பொறியாளர் பணிக்கு 37 ஆண்டுகளுக்கு பிறகு ஆள் தேர்வு நடைபெறும் நிலையில் கடந்த 37 ஆண்டுகளில் பொறியியல் படிப்பு படித்த அனைவருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும். அதற்கு வசதியாக அந்த பணிக்கு 57 அல்லது 58 வயதை வரம்பாக நிர்ணயிக்க வேண்டும். முதல் முறையாக நேரடி தேர்வு நடத்தப்படும் பணிகளுக்கு வயது வரம்பே கூடாது என்பதுதான் இயற்கை நீதியாகும். ஆனால் புதுச்சேரி பட்டதாரி இளைஞர்களின் கோரிக்கை என்பது வயது வரம்பு 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என்பதுதான். அதுவும் கூட கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஆள் தேர்வு எதுவும் நடைபெறாததால் பல இளைஞர்கள் வயது வரம்பை கடந்துவிட்டதால் அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இதை புதுச்சேரி அரசு ஏற்றுக்கொண்டு இந்த ஒரே ஒரு முறை மட்டும் வயது வரம்பை அதிகரிக்க அனுமதி அளிக்க வேண்டுமென நடுவண் அரசுக்கு கோரிக்கை விடுத்தது. ஆனால் நடுவண் உள்துறை மற்றும் பணியாளர் நலன் அமைச்சகங்கள் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டன.
இது புதுச்சேரி மாநில இளைஞர்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அநீதி. நடுவணரசின் நேரடி நிர்வாகத்தில் உள்ள அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் அரசு பணிகளுக்கான ஆள்தேர்வில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஆள்தேர்வு நடைபெறாததை காரணம் காட்டி 2 ஆண்டுகள் வயது வரம்பு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. தொடர்வண்டித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கும் இச்சலுகை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே சலுகை புதுவை இளைஞர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுவது ஏன் என்பதற்கு நடுவணரசு பதிலளிக்க வேண்டும். இதனால் பாதிக்கப்படும் இளைஞர்கள் போராட்டம் நடத்துவதைத் தவிர வேறு வழியில்லாத நிலை ஏற்படும். அது மட்டுமின்றி மாநில தகுதி கிடைக்காததால்தான் இத்தகைய அநீதிகள் இழைக்கப்படுகின்றன என்று இளைஞர்கள் நினைக்கும்போது மாநில தகுதி கோரியும் போராட்டங்கள் வெடிக்கக்கூடும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு புதுச்சேரியில் அனைத்து பி மற்றும் சி பிரிவு பணிகளுக்கும் இந்த ஒருமுறை மட்டுமாவது 3 ஆண்டுகள் வயது வரம்பு உயர்வு வழங்க நடுவணரசு முன்வர வேண்டும். இதற்காக அதிகாரிகள் குழு ஒன்றை டெல்லி அனுப்பி நடுவணரசுடன் பேச்சு நடத்தி வயது வரம்பு உயர்வை வென்றெடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.